சைமல்டேனியஸா வந்துருச்சுன்னா ரெண்டு குணங்களையும் ஒத்து இருக்கும். இது நம்ம எங்க வேணா சொல்லலாம். நம்ம குரானை நம்ம வந்து பச்சை பிள்ளைகிட்ட கூட கேட்கலாம். நம்ம குழந்தைகள்கிட்ட, சின்ன குழந்தைகிட்ட வச்சு அம்மா தங்கச்சிட்ட பேசலாம், தங்கச்சி அம்மாட்ட பேசலாம். ஆனா அந்த பால் பிள்ளை சொன்னதாக நம்மளோட கையில மன்னன் எழுதியிருக்காருல, அந்த பைபிள்ல சில அதிகாரங்களை நான் படிச்சா நீங்க எவனாவது உங்க அண்ணன் தங்கச்சி கூட உட்காந்து படிக்க தயாரா? அல்லது இந்த பிரம்மாவின் யோகிதையே நீங்க எவனாவது அக்கா தங்கச்சியோட உட்காந்து படிக்க தயாரா? ஒரு புனித புத்தகம்னா குழந்தைக்கு கூட புரியற மாதிரி இருக்கணும். பாரு. குரான் ஒரே புத்தகம், நூத்தி பதினாலு சாப்டர் அதிகாரங்கள், ஆறாயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஏழு வசனங்கள், வர்ஷன். ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறுன்னு அப்ராக்சிமேட்டா சொல்லிடுவோம். கம்ப்யூட்டர்ல கொடுத்தா ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழு தான். புரிஞ்சுங்களா? ஏன்னா ஆயிஷா நாயகன் சொன்னதா வழி வழியா சொல்லிட்டு வந்துட்டோம். கம்ப்யூட்டர்ல கொடுத்து பார்த்தா ஆறாயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஏழு. ரைட். ஓல்டு டெஸ்டமெண்ட், தௌராத் வேதம். யாரு? நம்ம தாவூது, நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாத்தினோட வேதம், நம்ம ஜேம்ஸுக்கு முந்தியவர்கள் வேதம். Old Testament thirty nine books, nine hundred and twenty nine chapters, twenty three thousand two hundred and fourteen, இருபத்தி மூன்றாயிரத்தி இருநூற்று பதினான்கு அதிகாரங்கள், ஐ மீன் சாரி வெர்ஷன்ஸ், வசனங்கள். நியூ டெஸ்டமெண்ட், இது நம்ம ஜேம்ஸ்க்கு சொந்தம் நினைக்கிறேன். New Testament is New Testament, புதிய ஏற்பாடு. இது புதிய ஏற்பாடு, அப்பப்போ ஒரு ஏற்பாடா? இதோ வந்து விட்டது புதிய பேக்கில் ப்ரோ, அஞ்சு பைசா மிச்சப்படுத்துங்கள். அல்லாஹ் சொல்லிட்டான் குர்ஆன்ல, வேதத்தை உடைய மக்களே, கைகளால் எழுதி நீங்களே திருத்தி அதில் கலப்பி குழப்பிக் கொள்ளுகிறீர்கள் என்று. New Testament. What New Testament? Is Jesus named Jesus after New Testament? Can you point out one single version? இந்த புதிய ஏற்பாடு இருபத்தி ஏழு புத்தகங்களின் தொகுப்பு, இருநூற்று அறுபது அதிகாரங்கள், ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வசனங்கள். இவை அல்லாமல் அப்போகிரிப்பா சந்தேகத்துக்கு உட்பட்டது பதினஞ்சு புஸ்தகம், நூத்தி எண்பத்தி மூணு அதிகாரங்கள், ஆறாயிரத்தி எண்பத்தி ஓரு வசனங்கள். அது அவன் இவன் ஹிந்து வேதத்துக்காரன்.
வா, நம்ம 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 எல்லாம் யாரு? என்ன சொல்லு சொல்லுமா, மைக்கில் சொல்லுங்க. வா, சொல்லுமா, முட்டாய் தரேன்டா வா. பாரு, அவன் சொல்லுவான் பாரு, யாரு உங்க நபி பேர்? நபி பேர் என்ன சொல்லு? நம்ம நபி பேர் என்ன? நம்ம நபி யாரு? நான் மூட விட்டு விடு. நம்ம நபி பேர் என்ன? மணிக்கா வாடா. ஓகே ஓகே கம்மியா அழுகிறான் அவன், தூங்கிட்டு இருந்தவன் எழுப்பிட்டான். அவன் களிமெல்லாம் சொல்லுவான், சின்ன பையன் கூட சொல்லுவான். இதான் நாலு வயசு புள்ள குரான மனப்பாடம் பண்ணி பாகிஸ்தான்ல வீடியோ பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. ஏழு வயசு புள்ள மனப்பாடம் பண்ணிருக்கு. என் காத்தாங்குடியில நான் பதினாலு வயசு புள்ளை பார்த்திருக்கிறோம். டேய், உங்க அறுபத்தி நாலு புராணமும் உங்களுடைய இதிகாசங்களும் வேதங்கள் நாலுலயும் எங்கேயாவது இந்துங்கிற வரியை காட்டுறா, நாளைக்கே சங்கராச்சாரியாரே உன் கக்கூச கழுவுறண்டா. இது என் திருக்குரானின் மீது ஆணை. ஹிந்து என்ற ஒரு வரியை உன்னுடைய மதத்தில் எங்காவது வேதத்திலோ இதிகாசத்திலோ புராணத்திலோ காட்டிவிடு. ஆனா எங்க குரான்ல உன்னுடைய மதத்தின் பெயர் முஸ்லீம், உன்னுடைய பெயர் முஸ்லீம், உன் மதத்தின் பெயர் islam, உன்னுடைய வேதத்தின் பெயர் அல் புர்கான், அல் குரான் என்று இருக்கிறது. இந்த பைபிளில் பைபிள் என்ற வாசகம் உண்டா? கிடையவே கிடையாது. இதில் இயேசுநாதர் எங்காவது தன்னை கடவுள் என்று சொல்லுகிறாரா? கிடையவே கிடையாது. இவர்கள் எல்லாம் வழி தவறிய மக்கள் என்று திருக்குரான் சொல்வது உண்மை. அதற்கு ஒரு சின்ன உதாரணம், தமிழ் உலகு தெரிந்த நல்லோர்களே, உங்களுக்கு தமிழ் தெரியும். டேபிள் என்றால் நாற்காலி. இதுக்கு பேர் என்னங்க ஜேம்ஸ்? ட்ரிபாட் ஸ்டாண்ட். தமிழ்ல மூன்று கால்கள். No tripod. Not I not wanting you, just think it over, okay? அது பேர் ட்ரிபாட் ஸ்டாண்ட். மூன்று காலிகள் உள்ளது, முக்காலி. I am not correct? Good. இதுக்கு பேர் என்ன? ஸ்டேஜ், மேடை. இதுக்கு பேர் நாற்காலி, டேபிள், மேசை. ஜீசஸ்னா இயேசுவா? இயேசுநாதர் இயேசுநாதர்னு சொல்றீங்களே, காலையில போய் உங்க ஃபாதர் கேளுங்க James. Is it Jesus sound like Yesu? What we call is, we love your Jesus more than what you love. Isa அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்று நாங்கள் பீஸ் பி அப்பான் ஹிம், அவர் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று சொல்பவர்கள் நாங்கள். நீங்க மோசஸ் வந்தா மோசஸ் போனா, ஜீசஸ் வந்தா ஜீசஸ் போனா. What is this? உங்களை விட நாங்கள் தான் உங்களுடைய ப்ராபர்ட்டை நாங்கள் புனித மகனாக ஏற்று எங்களுடைய திருக்குரான் ஷரீஃபை தொடுவதற்கு ஒளி செய்ய வேண்டும். உங்க புத்தகங்களை தொட்டுட்டா ஒளி செய்யணும். ஏன்னா அந்த மாதிரி கதைகள். இதில் இயேசுநாதர் தன்னை இயேசுநாதர் என்று அழைக்க சொல்லுகிறாரா? இல்லை.
காட்ட தயாரா? No no. அதற்காக நபிமார்களிடையே பேதம் காட்ட சொல்லி குர்ஆன் சொல்லுகிறதா? இல்லை. நபிமார்களை நம்ப வேண்டும், வேதங்களை நம்ப வேண்டும், மலக்குகளையும் மறுமையும் நாம் நம்ப வேண்டும். ஆனால் பொய்யையும் பிர- பிறட்டையும் அவர்கள் இதில் சேர்த்து விட்டு யூதர்கள் கிறிஸ்துவர்களை கெடுத்து விட்டார்கள். இந்த கிறிஸ்துவர்கள் ஏமாந்து விட்டார்கள். அதனால எங்க சகோதரர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். நான் சொல்வதில் உள்ள நல்லது கெட்டவைகளை சிந்தித்து பாருங்கள். இதற்கு ஜீசஸ் அப்படி என்றால் இயேசு என்று பொருளா? இயேசு என்றால் தமிழ் துறையின் வெளியீட்டு அகராதிப்படி லட்சுமணசாமி முதலியார் மொழிபெயர்த்து விட்டிருக்கிற அகராதிப்படி இயேசு என்றால் திட்டு வை, scold. Is it Jesus sound like Yesu? No. பேர்லயே வழி தவறிய மக்கள், கண்ணிருந்தும் குருடர்கள், காதிருந்தும் செவிடர்கள். ஒரு ஆதாரம். நூஹு நபியின் கப்பல் உடைந்து விட்டதற்கு திருக்குர்ஆன் ஷரீஃபில் ஆதாரம் இருந்தது. ஆனால் இப்பொழுது அது அந்த கப்பலை கண்டுபிடிச்சாங்க. சரி, ஃப்ரௌனோட பாடி, பரா பராவோட பாடி நான் நாஸ்திகர்களுக்கு அடையாளமாக காப்பாற்றி வைக்கிறேன் என்று அல்லாஹ் சொன்னான். அதை கண்டுபிடிச்சு இன்னைக்கு கிறிஸ்துவர்களும் யூதர்களும் இது ஃப்ரௌனுடைய பாடி தான் சொன்னாங்க. இதையே இந்த ஹோலி பைபிள் சொல்லல, திருக்குர்ஆன்ல சொல்லுச்சு. இப்படி ட்ரூத்ஸ், உண்மைகள். குர்ஆனுக்கு இன்னொரு பேர் என்ன? உண்மைகள். ரைட். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறான்? ஏன்னா பால் பிள்ளை சொல்லி இவன் எழுதுறதுனா சொல்றதுனால ரெண்டு வயலும் முடிச்சு கழிக்கலாங்கிறேன். திருக்குர்ஆன் அத்தியாயம் மரியம். திருக்குர்ஆன்ல நம்ம மரியம் என்று ஒரு தனி அதிகாரம் வச்சிருக்கிறோம். ஈசாவின் பிறப்பும் அவரது பிரச்சாரமும். ஓகே, ஏ மரியம், சாரி அது வேண்டாம். அத்தா கொஞ்சம் சும்மா இருங்க அத்தா. திருக்குர்ஆன் அத்தியாயம் ரெண்டு வசனம் எழுபத்தி ஒன்பது. அஜர் தோதுங்க, ரொம்ப சின்ன எழுத்தா இருக்கு. இல்ல டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிங்க. தங்களால் தங்கள் கரங்களை கொண்டு வேதாகமத்தை அப்பால் அதற்காக ஒரு அற்ப கிரயத்தை இல்லையா? கொஞ்சம் படிங்க, ரொம்ப லைட் நல்லா இருக்கு. இதுக்கு நேர் போடணும்.
ஆதலால் தங்கள் கரங்களை கொண்டு ஆதலால் தங்கள் ஆதலால் தங்கள் கரங்களை கொண்டு வேதாகமத்தை வரைந்து அப்பால் அதற்காக ஒரு அற்ப கிரயத்தை பெற்றுக் கொள்வான் வேண்டி இது அல்லாஹ்விடத்திலிருந்து வந்ததுதான் என்று உரைப்பவர்களுக்கு கேடே. ஆகவே அவர்களுடைய கரங்கள் வரைவதற்காகவும் அன்னவர்களுக்கு கேடே, அன்னவர்கள் சம்பாதிப்பதற்காகவும் அவர்களுக்கு கேடே.
புரிஞ்சதா? தங்க கையால வேத புத்தகங்களை, ஸ்கிரிப்சர்ஸ், கிதாப், அகல் இந்த இந்த புத்தகங்களை இவங்க தங்களாலேயே எழுதி கொண்டு வியாபாரம் அப்பால் அதற்காக ஒரு அற்ப கிரயத்தை பெற்றுக் கொள்வான் வேண்டி பிசினஸ் பண்றதற்காக இது ஆண்டவனிடத்திலிருந்து வந்ததுதான் என்று உரைப்பவர்களுக்கு கேடு. அவர்கள் அவர்களுடைய கரங்கள் வரைந்ததற்காகவும் கையிலே எழுதினது அருள்னதல்ல. It was written by God, this is revealed by God. This was written by man, this is revealed by Allah. இது அருளப்பட்டது, இது எழுதப்பட்டது. அவர்களுடைய கரங்கள் வரைந்ததற்காக அன்னவர்களுக்கு கேடே, அன்னவர்கள் சம்பாதிப்பதற்காகவும் கேடே என்று ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு நானூற்றி எட்டு வருடங்களுக்கு முன்னால் அத்தியாயம் ரெண்டு எழுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். இன்னைக்கு என்னாச்சு தெரியுமா? பிசினஸ் பண்ணி வித்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கேடு வரும். எதை? வேத புஸ்தகங்களை, இந்த ஹோலி பைபிள்களை. Document seized from Bible Society. யாரு? மத்திய புலனாய்வு துறையினர். பல கோடி ரூபாய் ஊழல புடிச்சிட்டான்ப்பா. எங்க அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்ன சொன்னது பத்தி பாத்தியா? Close up. Bible Society of India was seized and sealed by the Central Bureau of Investigation. C B I உள்ளே புகுந்து பல கோடி ரூபாய் மோசடிகள் செய்த பல லட்சம் கோடி டாலர்கள். என்னன்னு இதெல்லாம் ஓசுல அடிச்சு தாரேன்னு சொல்லி அங்க இருந்து வெளிநாட்டுல இருந்து பேப்பரை வாங்கிட்டு வந்து இங்க வித்து பிசினஸ் பண்ணதுக்காக பைபிள் சொசைட்டி ஆஃப் இந்தியா என்றா என்ன நினைச்சுக்கிற? இந்த காஜிமார் தெருவுல இருக்க ஐஎஸ்எஸ் மாதிரி சின்ன சங்கம் நினைச்சிட்டியா? இந்தியா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பப்ளிகேஷனை விட பெரிய பப்ளிகேஷன், செகண்ட் பப்ளிகேட்டர். இந்திய அரசுக்கு அடுத்தபடியாக அச்சு இயந்திரங்களை வைத்திருக்கிறவர்கள் பைபிள் சொசைட்டி ஆஃப் இந்தியா. இது யாரு? பழனி பாபா சொல்றா. Indian Express, dated Madras, Thursday, July thirty, nineteen eighty seven. படிக்கிறேன் கேளுங்க. Document seized from Bible Society by Alan J. Menakov, Express News Service, Finance Ministry of officials raided the premises of the Bible Society of India here on Wednesday and reportedly seized more than a ton of incriminating document. Ah, ஒரு டன் ஒரு டன் டாக்குமெண்ட் கைப்பற்றி இருக்கான்டா. அல்லாஹ் என்ன சொன்னா? கையால் வரைந்து பிசினஸ் பண்றவனுக்கு கேடு. பணம் எவ்வளவுன்னு பாருங்க, அல்லாஹ் படிக்கவே முடியாது. The society's activities are said to have been deprived the country of minimum of one lakh dollars a year. I mean, sorry, hundred, hundred crore, hundred, hundred million dollars since nineteen eighty-one. When the Home Ministry raided the society, the, in addition to the foreign exchange involved, the society is believed to have generated crores of rupees by the sale of the book that it gets free. The accounting of the rupee funds has also been under suspicion. The Bible Society of India has been auxiliaries in every major Indi- Indian city, and it is founded.
By the sale of the books that it gets free. The accounting of the rupee funds has also been under suspicion. The Bible Society of India has been auxiliaries in every major Indi- Indian city, and it is founded by the billion dollars United Bible Society headquarters in London and New York. The society is the second largest printer and publisher of written materials in the country after the government of India. Legally, it is printing and publishing business interested in profits, though although according to finance ministry officials, it has been going to scot-free for long because it's a missionary institution belonging to a minority community. The pre- precious reasons, the precise reasons for the sudden raid on, on the Bangalore headquarters for the society by the finance ministry official is not known, but it is believed that the modus operandi of the society played it, played a part in it. Officials are said to have discovered that foreign sources sent to the society only quarters of the money and publicly declared. The remaining twenty-five percent is kept abroad for foreign journals of officials of the society. The amounts involved in such transactions are said to run into several lakhs. Millions of Bibles are sent by the foreign associates to the society free of cost. These are also exempt from Indian customs duty. And அதுக்கால போது சென்ட்ரல் புலனாய்வுத்துறையினர் பிடிச்சிடுறாங்க. எங்க சோனியா காந்தி ஒரு கிறிஸ்துவர், தன் மகனை கிறிஸ்துவ மதமாகத்தான் படிக்க வைப்பேன் என்று சொன்ன சோனியா சோனியா காந்தி ஏன்டா எழுதி போட மாட்டேங்கிற இந்து முன்னணிக்காரனே? எங்க அல்லாஹ் சொன்னது சரியா போச்சா? பிசினஸ் பண்றவனுக்கு கேடேன்னு பார். ஏன் பால் பிள்ளை சொன்னதா நீ சொல்றீல? பார்த்தா இங்க நாலு கோடி ரூபாய் கோபுரம் கட்டினானுங்க. அந்த கோபுரம் இவ்வளவு பெருசா அகலம், நாற்பது அடி அகலம் உள்ள நுழைய, புரிஞ்சாத்தா? அத ஊரெல்லாம் டிவியில காமிச்சான். நாலு கோடி ரூபாய் அந்த கோபுரத்தால ஏதாவது பலனா? ஒரு யூஸும் கிடையாது, ஒரு யூஸும் கிடையாது. ஆனா சும்மா இருங்கத்தா பிளீஸ். ஏய், அப்போ அதுக்கு டிவி ஜனாதிபதி வர்றாங்கிறான், இவன் வர்றீங்கிறான், முதலமைச்சர் வர்றீங்கிறான், ரயில்ல குண்டு வெடிச்சா கூட அந்த ஆளு ஜி ஆர் சாமி நான் கட்டுவேங்கிறான் ஸ்ரீரங்கத்துல. அந்த கோபுரம் நிழலுக்கு கூட பயன்படாது, மழைக்கு கூட மக்கள் ஒதுங்க முடியாது, ஐயர்களை தவிர வேற யாரும் உள்ள நுழைய முடியாத கோயில். அதுக்கு இந்தியாவெங்கும் விளம்பரம். அதே நேரத்தில் ஒரு பலனற்ற கோபுரம், சென்டிமெண்டல் வேல்யூ தவிர மெட்டீரியல் வேல்யூ இல்ல. அதே நேரத்தில் சவுதி சர்க்கார் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் போபாலில் ஏற்பட்ட விஷவாயு கசிவால் இறந்த மக்களுக்கு ஆஸ்பத்திரி கட்ட நிதி உதவி செய்தது. ஆஸ்பத்திரி கட்ட சவுதி அரேபியா இருபது கோடி முதல் கட்டமாக உதவி செய்தது. நாங்க அவங்கள கூட்டிட்டு போய் காட்டணும், அரபுக்காரங்க, அரபு கான்சுலேட்காரங்களை. பாருங்க, இவங்க எல்லாம் முஸ்லீம் அல்லாதவங்க தான் போபால்ல நிறைய பேர் இருந்தாலும் கண்ணீர் இல்லாம கையில்லாம முண்டியாயி இழந்து கிடக்குறாங்க. ஏதோ ஜக்காத் பணத்தையாவது அனுப்புங்க. அத்தா கொஞ்சம் பேசாம இருங்க, இல்லைன்னா கெட் அவுட். கூட்டு போய் காமிச்சோம். அவங்க உடனே முதல் கட்டமா இருபது கோடி கொடுத்தாங்க. போபால் பிப்ரவரி இருபத்தி ஏழு, மத்திய பிரதேச மாநில போபாலில் போபாலில் குவாலியார் நகரில் அறுநூறு படுக்கைகளுடன் நவீன மருத்துவமனை கட்டப்படுகிறது. ரூபாய் ஐம்பது கோடியில் கட்டப்படும் இந்த மருத்துவமனைக்கு சவுதி சவுதி அரேபியா நாடு இருபது கோடி உதவி அளிக்க முன்வந்துள்ளது. அதாவது அது மட்டும் அல்லாது மருத்துவமனை கட்டுமான பணிக்கு ஆகும் செலவில் எழுபது சதவிகிதத்தை சவுதி அரேபியா வழங்குகிறது. இன்னைக்கு வழங்கிருச்சு. இதுவும் அந்த கோபுரம் நடக்கும் போதுதான். எவனாவது இந்தியா பேப்பர்ல படிச்சீங்களா? படிக்கல. நான் சொன்ன நியூஸ் எங்க இந்தியால படிச்சதா? இல்ல. மலேசிய தமிழ் நேசன் டத்தோ சாமுவேல் என்ற இந்து மலேசிய தமிழ் நேசன் பத்திரிகை போட்டிருக்கிறா. தமிழ் நேசன் வெள்ளிக்கிழமை பிப்ரவரி இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அட பார்ப்பன துரோகிகளா, உங்களுக்கு உதவ நாங்க பல கோடி கொண்டு வந்து கொடுத்த முஸ்லிம்களை பார்த்து தேச துரோகிங்களே, தம் பாப்பாஞ்சாதி வளரணுங்கிறதுக்காக நாலு கோடி ரூபாய் செலவு பண்ற செலவு பண்ணி கட்டின கோபுரத்துக்கு இந்திய டிவியினுடைய பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அதை நீங்க அரசு செலவுல நடத்துனீங்க. உங்களுக்கு நான் பேசுறது புரியுதாத்தா? ஒன்றுக்கும் பலனற்ற ஒரு கோபுரம், எக்ஸப்ட் சென்டிமெண்டல் வேல்யூ. அதுக்கு ஊரெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட். ஆனா முஸ்லிம்கள் நாம போபால்ல எழுபது சதவிகிதத்தின் முதல் கட்டமாக இருபது கோடி கொடுத்தோம். இந்தியாவில் உள்ள எந்த பார்ப்பன ஏடாவது போட்டார்களா? அட தேச துரோகிகளே, எங்களை பார்த்தா சொல்லுகிறீர்கள் மத வெறியர்கள் என்று. உங்கள் கணக்கில் நாங்கள் மத வெறியர்கள் தான், வெறியர்கள் தான், வெறியர்கள் தான். நான் ஆணையிட்டது திருக்குர்ஆன். இன்னொரு தடவை வெறியன்னு சொன்னா ஜனாதிபதியா இருந்தாலும் செருப்புல தான் அடிப்போம். உண்மையா பேசுங்கடா. ஏண்டா பார்த்தா இந்த நாடு என்ன நாடு? Secular state. ஆனா ரஷ்ய மண்ணில போய் வேதகானம் ஒழுங்குச்சாமா. செருப்ப கலட்டி அடிக்காம இருக்கமே, அதுதான் தேசப்பற்றில்லாத தன்மை. இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், இந்த நாட்டின் தேசிய ஒருமைப்பாடை காப்பாற்ற பிரியப்படுகிறவர்கள் நாங்கள் முஸ்லிம்கள். என்ன சொல்ற? மத சார்பற்ற நாடு. இந்திய கலை விழா நடைபெறுகிறது எங்கே? ரஷ்ய மண்ணிலே. அங்க என்ன முதல்ல ஆரம்பத்துல நடந்துச்சு தெரியுமா? எங்க தேசிய கொடியை ஏத்தி வச்சு ஜனகணமன அதி நாய் இங்க ஜெயகேன்னு சொல்லி இருந்தீங்கன்னா ஒத்திருப்போம். ஆனா என்ன பண்ண? ரஷ்ய மண்ணில் புனித வேத ஒளி முழக்கம். யாரு? ஐயர் தினமலர். பகுத்தறிவு பூத்து குலங்கும் பொது உடைமை பூங்காவான ரஷ்யாவில் முதன் முறையாக வேத மந்திரங்களும் தேவகானங்களும் இன்று ஒலித்தன. ரஷ்ய மக்களின் செவிகளில் சிவபெருமானின் ராமபிரானின் அருள்கோறு மந்திரங்கள் தேனென பாய்ந்தது. நம்மளது தேசிய ஒருமைப்பாடான நாடு, மத சார்பற்ற நாடு. இங்க சிவனும் ராமபிரானும். யாரு ராம? ராம யாரா? குதிரைக்கு பிறந்தவன். அது ரஷ்யாக்காரனுக்கு தெரியாது. நான் இப்ப போறேன்ல, இங்க உங்களுக்கு தேவகானம் பொழிஞ்சிச்சு. அட கிறுக்கு ரஷ்யாக்காரனே, அது யாரு தெரியுமா? அவன் எப்படி வந்தான் தெரியுமா? அவங்க அப்பனுக்கு ஆண்மை இல்லாம அசுவமேத யாகம் நடத்தி அவன் பொண்டாட்டி அவனுக்கு கூட்டி கொடுத்து கடகோட்டு முனிவனுக்கு பிறந்தவன் தான்டா அவன். அது உனக்கு தேவகானமா இருந்துச்சா? அறிவு கட்ட முண்டம் செருப்புல அடிச்சு அனுப்பாம அதையும் போய் ரசிச்சிருக்க. நாங்க எப்ப ரசிச்சோம் தான் இந்த எங்க தினமலர்காரன் சொல்றேன்.
Can you understand what I say? உனக்கு புரியுதா? நான் அதுக்கு தான் ரஷ்யாவுக்கு போறேன். எப்ப தேவகானம் ரஷ்ய மக்கள் செவிகளில், சிவபெருமானின் செவிகள், ரஷ்ய மக்களின் செவிகளில் சிவபெருமான் யாரு? சிவ. அவங்க கதையை சொல்றேன் கேளு. செவிகளில் சிவபெருமானின் ராமபிரானின் அருள்கோறும் மந்திரங்கள் தேனென பாய்ந்தது, புதுமையாக இருந்தது. ரஷ்ய மண்ணிலே இன்று இந்திய கலை விழா கோலாகலமாக துவங்கியது. நாதசுர இசையுடன் தொடங்கி விழாவில் இசைக்குயில் எம் எஸ் சுப்புலட்சுமி, நம்ம பாட்டி எம் எஸ் சுப்புலட்சுமி இசைமலை பொழிந்தார். இசைமலை பொழிந்தார். சிவபெருமான் பற்றி சங்கராச்சாரியார் யாரு? ஓடி போனானே அவன் சங்கராச்சாரிய. அப்ப ஓடல அவன், அப்ப கொஞ்சம் கற்போட இருந்தேன். அப்புறம் தான் நேபாளத்துக்காரி வந்து சிக்கியிருக்கான். இவனுக்கு கோர்ட்டுன்னு வந்தா வண்டவாளம் பண்ணிலாம் ரிமாண்ட் பண்றதோட விட்டுறான் தான். நாங்க ஏன் இதெல்லாம் சொல்றோம்னா உங்களை புண்படுத்துற நோக்கம் அல்ல, உங்களை பண்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறோம். Not to wound you but to cure you, to heal you. உங்களை புண்படுத்த அல்ல, உங்களை பண்படுத்துவதற்காக சொல்லுகிறோம். எங்க நபிநாயத்தை குடிகாரன் குடிகாரன் சொன்னீங்களா தோர்லா? ஆண்டவனே நாங்க சொல்லவில்லை, எங்களை மன்னித்துக்கொள், நாவை கூட அறுத்துக்கொள். அல்லாஹ் சொன்னவர்களுக்கு நான் பதில் சொல்றேன். இந்த மேடையை நான் நஜீஸாக்க விரும்பல. புரியுதா? எங்களுக்கு ஜிகாதுங்கிறது கத்தி எடுத்து சண்டை போடுறது மாத்திரமல்ல. அண்ணல் அப் ஜிகாத், முதல் ஜிகாத் எப்பொழுது ஆரம்பித்தது தெரியுமா? ஹிஜ்ரத்துக்கு முந்தையே ஆரம்பித்து விட்டது. ஹிஜ்ரத்தோட ஜிகாதும் ஆரம்பித்தது தோழர்களே. அண்ணலம் பெருமானாரோடு ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருவரும் அந்த குகைக்குள்ளே இருந்தபோது, ஸ்பைடர் நெட் அந்த எட்டு கால் பூச்சி மூடிக்கொண்டிருந்த போது, அவர்கள் எதிரிகள் சுத்தி நின்று கொண்டிருந்த போது பாம்பு ஒன்று தீண்டியது, விஷமுடலிலே ஏறியது. சபுரு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்களே, அங்கேயே ஆரம்பிச்சிருச்சா முதல் ஜிகாத். அழுதுட்டு எங்கே அண்ணலாரின் அந்த இபாதத் கலைந்து விடுமோ, அந்த தூக்கம் கலைந்து விடுமோ, அல்லாவின் வகி இறங்கிக் கொண்டிருக்குமோ என்று விஷம் உடலில் ஏற ஏற தன்னால் கட்டுப்படுத்த முடியாத நிலைக்கு வந்தபோது ஒரு சொட்டு கண்ணீர் விட்ட போதுதான் பெருமானாரே எழுந்து அந்த விஷத்தை இறக்கினாரே. அந்த சபுர் செஞ்சிட்டு இருந்த அந்த நாள் இருக்கே, அங்கேயே ஜிகாத் ஆரம்பிச்சிருச்சுடா. நமக்கு நாமளே சபுர் செய்வதும் ஒரு வகையான ஜிகாது தான். அதே நேரம் சபுரு சும்மா கம்முனே போயிட்டு இருக்கிறது ஜிகாதா? முனாஃபிக் தனம். அது அபூபக்கர் சித்திக் செஞ்ச ஜிகாது. நாங்க இமாம் ஹுசேன் செஞ்சது, அலி செஞ்சது அடிச்சு தூக்கி எறிகிற ஜிகாத். இது இந்த ஜிகாத். We select the sportive. ஆமா, எனக்கு நான் கழுடு கட்டியா நானு சபுர் செஞ்சுட்டு போக? நானும் இந்த மண்ணுல இருக்கிறதே ஹராமா நினைக்கிறவன் நானு. இந்த குப்ருஸ்தானில் எங்களுடைய மதம் தான் உயர்ந்த மதம். உலகில் உள்ள மதங்கள் எல்லாம் அச அனாச்சாரங்கள். இவன் அனாச்சாரம், அவன் அசிங்கம், எங்களது கலாச்சாரம். இவன்ட்ட இருக்கிறது விபச்சாரம், இவன்ட்ட இருக்கிறது அனாச்சாரம், நம்மகிட்ட இருக்கிறது கலாச்சாரம். கொண்டு வாங்க வேதத்தை உடைய மக்களே, உங்கள் வேத புத்தகங்களை கொண்டு வாருங்கள். இங்கல்ல, எந்த நாட்டிலும் வைத்துக் கொள்ளலாம், இலங்கையில் ஆகட்டும் சைனாவில் ஆகட்டும், எல்லா வேத புத்தகத்தையும் தூக்கி போட்டு எரிப்போம். எங்களுடைய திருக்குரான் சரி தெரிந்து விட்டால் உங்க கக்கூச கழுவுறேன் இல்லையா, அந்த ஸ்பாட் உங்க முன்னுக்கே நானு சைனைட சாப்பிட்டு செத்து போறேன். இது என்னுடைய திருக்குரானின் மீது ஆணை. எங்களுடைய திருக்குரான் ஷரீஃபையும் போட்டு எரிப்போம். உங்களுடைய வேத புத்தகங்களையும் கொண்டு வாருங்கள், எல்லா வேதத்தையும் கொண்டு வாருங்கள். எங்களுடைய குரான் எரிந்து விட்டால் அந்த இடத்திலேயே நான் சைனைடை சாப்பிட்டு செத்து விடுகிறேன். இல்லை என்றால் உங்களை நான் மன்னிச்சு விட்டுறேன். இந்த சாமி சிலையெல்லாம் தூக்கி உடைச்சு போட்டு எங்க சன்மார்க்கத்துக்கு வாங்க, உங்களை நாங்க நாசிரா கூட வச்சுக்கோம். இது எங்களுடைய பெருந்தன்மையை காட்டுகிறோம். டே, உனக்கு ஏன்டா சொல்லணுங்கிறதல்ல, உனக்கு ஏன் சொல்லணும்னு நினைக்கிறது வேற, என் நிலைக்கு நீ வா நினைக்கிறது என்னுடைய பரந்த மனம். உனக்கு ஏன்டா சொல்லணும் எங்கள்கிட்ட இருக்கிற நல்லவைகளை நினைக்கிறது எங்களுடைய சுயநலம். எங்கள்கிட்ட சில நல்லவைகள் உண்டு, ஏன் சில அனைத்துமே நல்லவைகள், அதை உனக்கு சொல்லாமல் வைத்திருப்பது சுயநலம். நாங்கள் அனுபவிக்கின்ற இன்பத்தை நீயும் ஏன் ஜேம்ஸ் அனுபவிக்க கூடாது என்று சொல்வது பரந்த மனம். பரந்த மனம் இல்லையா? நான் சோறு திங்கும் போது நீ சேருதுன்னா என் மனசு கேட்கல. ஏன்னா நம்ம எல்லாம் ஒரு only, we are all created by one single God, we live like a brother. உனக்கு ரெண்டு கண்ணு, எனக்கு ரெண்டு கண்ணு, உனக்கு ரெண்டு கால் இருக்கு. ஆனா நம்ம செக்குலர் ஸ்டேட், தேசிய ஒருமைப்பாடை பாதுகாக்க வேண்டும் டிவியில சொல்றானுங்க. நீங்க பாதுகாக்கிறீங்களாடா? கோப்பர் சேவை வரவேற்றாங்களாம். சிவபெருமான் பற்றி சங்கராச்சாரியார் இயற்றிய பாடலை எம் எஸ் மெய்சிலிருக்க பாடினார். ராமபிரானை வாழ்த்தி ஸ்ரீ தியாகராஜர் இயற்றிய கீர்த்தனைகள் இசைக்கப்பட்டன. மங்களம் பாட துவக்க விழா நிறைவு பெற்றது. அங்க தமிழ் தாய் வாழ்த்து பாடல எம் எஸ் சுப்புலட்சுமி வாழ்த்து பாடலோடு கோப்பர் சேவை கும்ப மேளத்தோட வரவேற்றாங்களாம். ஏண்டா கும்பமும் மேளமும் இந்தியாவுக்கு சொந்தமாடா? இது தேசிய ஒருமைப்பாடான நாடு, இந்த சட்டத்தை இன்னும் நாங்க மதிக்கணும்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற. என்னடா ஹிந்துஸ்தான் போட்டோ பிலிம்ஸ், இதுக்கு பேர் இந்துஸ்தானா? அத்தா காலிஸ்தான் கேட்டதுக்கு ராணுவத்தை அனுப்பக்கூடிய அளவுக்கு காலிஸ்தான் என்பது இந்திய மண்ணில் நூறு பகுதியில் ஒரு பகுதி, அதாவது இவ்வளவு காலிஸ்தான். அவன் கேட்கிற காலிஸ்தான் இந்த பெரிய ஸ்டேஜ்ல இவ்வளவு கையகல நிலம், அதுக்கே ராணுவத்தை அனுப்பி பல பெண்களை, கன்னி பெண்களை விதவைகளாக்கினீர்கள் ராணுவ நடவடிக்கையின் மூலம். ப்ளூ ஸ்டார் ஆபரேஷன். இந்தியாவின் ஒரு பகுதி, a portion of land was called Khalistan. பல கோடி விதவைகளை உண்டு பண்ணியது இந்திய ராணுவம். நம்ம எந்த வேர்வை சிந்தி கொடுத்த துப்பாக்கி நம்மையே பதம் பார்த்தது. சீக்கிய பெண்கள் விதவைகளானார்கள், அனாதைகளானார்கள். ஆனா இந்த சங்கராச்சாரியார் பைய இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சு இந்துஸ்தான் பேர் சொல்றான். இந்தியாவின் ஒரு பகுதி கேட்டது ராணுவத்தை அனுப்பி சுட வேண்டிய அளவு பெரிய குற்றம் என்றால் இந்த மொத்த இந்தியாவை முழுங்கி இந்துஸ்தானாக்க பார்க்கிற சங்கராச்சாரியாரே ஏன் சுடாமல் இருக்கிறீர்கள்? நீங்க செய்றீங்களா? நாங்க செய்யட்டா?